வேண்டுதல் வா மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம் பொருளின் எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அறிவுரிய வேண்டுகோம் நமசிவாயம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மெய்கலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் ஓம் போற்றியோம் இன்று பிறந்த நாள் காணும் மும்பை பத்மாவதி ராஜ்குமார் நம்முடைய பள்ளியினுடைய மேனார் ஆசிரியர் கல்லூரி வணிகவியல் மாணவர் அகதீசு பார்கவியின் தோழி பௌலிகா திபியாவின் தங்கை திதின் குமார் வேலூர் தொண்டர் வினோத் கனிப்பொறித்திரை ஜெயஸ்ரூபாவின் அக்கா மௌனிகா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நிலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டும் ஓம் உடல்நலம் அனலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணைவிப்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழவு உள்ள பெறுதல் வேண்டும் உலகணைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு பற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் தெரிவிக்கின்றன